ஐக்கிய அரபு அமீரகத்தில் எந்தெந்த சூழ்நிலைகளில் ஊழியர்களுக்கு கருணை விடுப்பு கிடைக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஐக்கிய அரபு அமீரகத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு பெற்றோர் மற்றும் மகப்பேறு விடுப்பு உட்பட அவர்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை ஆதரிக்க, வேலை மற்றும் வாழ்க்கை கடமைகளுக்கு இடையே ஊழியர்களோட சமநிலையை உறுதிப்படுத்த நாட்டில் தொழிலாளர் சட்டம் பல்வேறு வகையான விருப்பங்களை கொடுக்குது. அதில் ஒன்று தான் கருணை விடுப்பு. ஒரு குடும்ப உறுப்பினர் இறந்துட்டா துக்கத்தில் பங்கேற்க இந்த விடுமுறை வழங்கப்படுது. மேலும் குடும்ப விஷயங்களை நிர்வகிக்கவும் தேவையான நேரத்தை ஊழியர்களுக்கு கொடுக்குது. ஆனால் இந்த லீவை எந்தெந்த சூழ்நிலையில் எடுக்கலாம், எத்தனை நாள் எடுக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஐக்கிய அரபு அமீரகத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் ஃபெடரல் ஆணை சட்ட எண் முப்பத்தி மூணின் பிரிவு முப்பத்தி ரெண்டின் படி நாட்டில் உள்ள தனியார் துறை ஊழியர்கள் நெருங்கிய உறவினரின் மரணத்தை தொடர்ந்து ஊதியத்துடன் கூடிய இரக்க விடுமுறையை பெறலாம். எத்தனை நாள் லீவ் கிடைக்கும்? மனைவி அல்லது கணவன் இறந்தால் ஐந்து நாட்கள். பெற்றோர், குழந்தை, உடன் பிறந்தவர், பேரன் குழந்தை, தாத்தா, பாட்டி இவங்களுக்கெல்லாம் மூணு நாள் லீவ் கிடைக்கும். இதுவே கணவன் அல்லது மனைவியின் பெற்றோருக்கு இது போன்று நடந்தால் ஊதியத்துடன் கூடிய கருணை விடுமுறை வழங்கலாமா என்பதை முதலாளி தான் முடிவு செய்வாங்க. விடுமுறையானது அந்த உறுப்பினர் இறந்த நாள்ல இருந்தே தொடங்குது. மேலும் கண்டிப்பாக கருணை விடுமுறைக்கு இறந்தவங்களோட இறப்பு சான்றிதழை சமர்ப்பிக்கணும். இருப்பினும் துபாய் இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஷியல் சென்டர் மற்றும் அபுதாபி குளோபல் மார்க்கெட் ஆகியவற்றின் வேலைவாய்ப்பு சட்டங்கள் மரணம் அல்லது இரக்க விடுமுறையை சட்டப்பூர்வ உரிமையாக அங்கீகரிக்காததால் அத்தகைய விதிகளை சேர்த்து நிறுவ வேண்டுமா என்பதை அந்த முதலாளி தான் முடிவு செய்யணும். மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.